நந்தவனபுரோன்ற கிராமத்துல பவானி சங்கர் அப்படின்ற தம்பதிக்கு கமலான ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்தா. கமலா பிறந்து கொஞ்சம் வருடங்கள் கழிச்சே பவானி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கமலாவை பார்த்துக்கிறதுக்காக சங்கர் சரோஜாவை கல்யாணம் பண்ணாரு. சரோஜாக்கும் சங்கருக்கும் விமலான ஒரு பொண்ணு பிறந்தா. கமலா பார்க்க கொஞ்சம் கருப்பா இருப்பா, நல்ல குணமான பொண்ணு. விமலா பார்க்கறதுக்கு நல்ல வெள்ளையா அழகா இருப்பா. அந்த கர்வமும் அவகிட்ட இருந்தது. சரோஜா என்னவோ கமலாவை சரியா பாத்துக்கவே மாட்டாங்க. அவங்க பொண்ணு தான் நல்லா பாத்துப்பாங்க. கமலா கமலா, இன்னுமா தூங்கிட்டு இருக்க? சூரியன் உதச்சு ரொம்ப நேரம் ஆகுது பாரு. இப்படி தூங்கினா வீட்டு வேலை எல்லாத்தையும் யார் பண்ணுவா? எந்திரி அப்படின்னு சரோஜா ரொம்ப கோவமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கத்துற சத்தம் கேட்ட கமலாக்கு முழிப்பு வந்து, ஐயோ சித்தி, ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா? ரொம்ப களைப்பா இருந்தது வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு நேத்தி, அதான் தூங்கிட்டேன். இப்ப எந்திரிச்சு எல்லாம் பண்ணிடுறேன் சித்தி, நான் பண்ணிடுறேன். அப்பப்பப்பா, எதுக்கேல ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி நல்லா ஹாயா ரெஸ்ட் எடுக்கிற. ஆ, சீக்கிரம் எந்திரிச்சு சட்டு புட்டுன்னு வேலை செஞ்சாதானே எல்லாம் பழக முடியும். பண்ணு சீக்கிரம். இதோ இப்பவே எல்லாத்தையும் போய் எல்லா வேலையும் முடிச்சிடு சித்தி. ஆ, இப்ப எந்திரிச்சு நீ முகம் கழுவிட்டு வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. ஹீ, சீக்கிரம் பண்ணு அப்படின்னு சரோஜா திட்டினதுக்கு கமலா ரொம்ப வருத்தப்பட்டு கிச்சனுக்குள்ள போனா. அம்மா டீ வேணும் அப்படின்னு விமலா அவ ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கும் போது அவ எதிர்க்க கமலா வந்தா. ஆ C C C, காலையிலே ஏந்திரிச்சோன்னா உன்னோட முகத்துல தான் முழிக்கணுமா? எத்தனை தடவை சொல்லிருக்க நான் எதிர்க்க வரும்போது வந்து நிக்காதான்னுட்டு. இந்த நாளே நல்லா இருந்த மாதிரி தான் எனக்கு. போயிங்கிருந்து. இப்படி விமலாவும் சரோஜாவும் எப்பயும் கமலாவை அவமானப்படுத்தி ரொம்ப காயப்படுத்திக்கிட்டா இருந்தாங்க. அப்படியே வருடங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அவங்க அப்பா,
ஆமாடி கமலா, விமலா, இங்க வாங்க ரெண்டு பேரும். உங்களுக்காக அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
இந்தாங்கப்பா தண்ணி குடிங்கப்பா. அப்பா என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க எங்களுக்கு?
ஆமாடி, புது Dress வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. நாளைக்கு பண்டிகைல
அப்படின்னு கொண்டு வந்ததை ரெண்டு பேருக்கும் கொடுத்தாரு சங்கர். அப்பா எங்களுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்களப்பா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குப்பா எல்லாமே. சிச்சி, இந்த ட்ரெஸ் சுத்தமா நல்லாவே இல்ல. என் ட்ரெஸ்ஸை விட அவ ட்ரெஸ் தான் நல்லா இருக்கு. எந்த தானே நல்லா இருக்கணும்.
ஆமாடி, அப்படிலாம் இல்லம்மா, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிதான் ட்ரெஸ் எடுத்தேன். கலர் மட்டும்தான் வேற வேறம்மா.
என்னங்க நீங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? என் பொண்ணு அந்த நிலா மாதிரி ரொம்ப அழகா இருப்பா. ஆனா இவ காரங்க மாதிரி இருப்பா. இவளுக்கும் அவளுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸா? எம்ப பொண்ணுக்கு தானேங்க நீங்க அழகான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும்.
ஆமா, இவளுக்கெல்லாம் எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லாவே இருக்க போறதில்ல அப்படின்னு விமலா கமலாவோட ட்ரெஸ்ஸையும் பொடுங்கிக்கிட்டு அவளோட ரூம்க்கு போயிட்டா. அப்போ கமலா அப்பா கிட்ட, பரவாயில்லப்பா, இந்த ட்ரெஸ்ஸே நல்லாதான்ப்பா இருக்கு அப்படி விமலாக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கமலா போனா.
உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா. உன்ன மாதிரி நல்ல மனசு இருக்க பொண்ணுக்கு அந்த கடவுள் நல்லதுதான் செய்வாருமா.
அப்படின்னு அவங்க அப்பா கமலா கிட்ட சொன்னாரு. கமலா அதுக்கப்புறம் ரூம்குள்ள போயிட்டா. விமலா ரொம்ப கோவமா இருந்தா. என்னடா அப்பா நம்மளை விட நல்ல ட்ரெஸ்ஸா கமலாக்கு எடுத்துட்டு போயிட்டாரேன்ற கோவம் அவளுக்கு அதிகம் இருந்தது. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு விமலா அவ ரூம்குள்ள அந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருந்தா. கோவத்துல கமலா ஒழுங்கா இருந்துடக்கூடாதுன்னுட்டு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டு இப்படி கத்திட்டு இருந்தா. இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நல்லா இருக்கலாம்னு நினைச்சல, இப்ப கத்திரிக்கோலால வெட்டிட்டேன், இப்ப எப்படி போட்டுக்கிட்டு சுத்துறேன்னு நான் பாக்குறேன் அப்படி கமலாவோட ட்ரெஸ்ஸை பாழாக்குனா விமலா. அடுத்த நாள் காலையில புது ட்ரெஸ் போடலான்னு ஆசையா எடுத்த கமலாக்கு ஷாக்கா இருந்தது. ஏன்னா அவ ட்ரெஸ் எல்லாம் இப்படி யாரோ கத்திரிக்கோலால வெட்டிருந்தாங்க. விமலாவோட வேலை தான்ன்றது புரிஞ்சுது. விமலா இப்படி தினமும் கமலாக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்து அவ நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சரோஜா வெயிலெல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வெயில் அன்னைக்கு அதிகமா இருந்தது. அப்பப்பப்பப்பா, வெயில் அதிகமா இருக்கு, வெளியே போயிட்டு வர முடியுதா? அடியை கமலா, எங்க போன நீனு? குடிக்கிறதுக்கு சில்லுன்னு தண்ணி எடுத்துட்டு வா. ஆ சித்தி, நான் இங்க சமைச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் விமலா கிட்ட சொல்லுங்களேன் ப்ளீஸ். என்னது, ஏன் பொண்ண நீ வேலை வாங்குறியா? அப்படி என்ன சமைச்சுக்கிட்டு அங்க இருக்க? ஏன் பொண்ண அடிமையாக்கி வேலை வாங்கலான்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீனு? ஐயோ, அந்த மாதிரி எந்த அர்த்தத்துலயும் நான் சொல்லல சித்தி. ரெண்டு கையும் நான் சமைச்சிட்டு இருந்தேன் சித்தி. அதனாலதான் விமலா கிட்ட சொல்லி தண்ணி எடுத்துட்டு வரல சொல்லலான்னு நினைச்சேன். தப்பா எதுவும் இல்லை சித்தி, ப்ளீஸ். என்னடி ஆ கதை அளக்குறியா? என் பொண்ண நீ வேலை வாங்குறியா? என்ன நடந்தாலும் என் பொண்ண உனக்கு அடிமையாக்க முடியாது. நீ தான் அவளுக்கு வேலைக்காரி மாதிரி. அதை புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? என்ன சித்தி நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னைக்குமே விமலாவா நான் என் சொந்த தங்கச்சியை தான் பார்த்துருக்கேன். என்னைக்குமே அவளை நான் அப்படி நினைச்சதே இல்லை. ஆனா நீங்க தான் ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க என்ன? அப்பப்பப்பா, ஆரம்பிச்சு அழுதுறாத. முதல்ல உன் விடியா முஞ்ச கொஞ்சம் அங்க போய் வச்சுக்கோ. எப்ப பார்த்தாலும் ஏதாவது அழுதுகிட்டு சினுங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்துனாங்க சரோஜா. ஐயோ கடவுளே, எதுக்கு தான் எனக்கு இந்த ஜென்மத்தை கொடுத்தியோ? சொந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அம்மா பாசம்னா எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ இந்த சித்தி கொடுமைப்படுத்துறாங்க. எதுக்கு கடவுளே என்ன படைச்சு என்னையும் அம்மாவோட இடத்துக்கே சேர்த்து வச்சிருக்கலாம்ல அப்படின்னுட்டு தனக்கு தானே அழுதுகிட்டு சிதுங்கிக்கிட்டு இருந்தா கமலா. அப்படியே சில நாட்கள் போச்சு, வருடங்கள் போச்சு. கமலாக்கும் விமலாக்கும் கல்யாண வயசு வந்தது. சங்கர் கமலாக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ண முடியணும்னுட்டு நினைச்சாரு. கமலாக்கு வந்த சம்மந்தம் எல்லாம் அவ கருப்பா இருக்கான்றதுக்காகவே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதனால கல்யாணம் தள்ளி போயிட்டே இருந்தது. சரோஜா அப்போ சங்கர் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏங்க ஆ நீங்க பாட்டுக்கு உங்க பெரிய பொண்ணுக்கு இது பண்ற அது பண்ற கல்யாணம் பாக்குறேன்னுட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ சம்மந்தம் பார்த்தோம், ஒன்னாவது அவளை சரின்னு சொல்றாங்களா? அவ கலருக்கு கல்யாணமே ஆகாது. இதை விட்டுட்டு நம்ம சின்ன பொண்ணுக்கு நல்ல இடமா பாக்குறத பாருங்க. அவ கல்யாணமாகி ராஜகுமாரி மாதிரி வாழணும். அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணுங்க.
எதுக்கு இப்படிலாம் பேசுற? ஏங்க விமலா கல்யாணத்தை பத்தி யோசிங்க முதல்ல. அவ அழகா இருக்கா, பெரிய இடமா பார்த்து வசதியா வாய்ப்போட எல்லாம் கொடுக்கணும். என்ன சரோஜா, பெரிய பொண்ணுக்கு பண்ணாம சின்ன பொண்ணுக்கு கல்யாணமா? ஊர்ல எல்லாரும் நம்மள என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சியா? என்னதான் எல்லா கேள்வியும் கேட்பாங்க.
ஏங்க அதை பத்திலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா என் பொண்ணு வாழ்க்கைய என்னால பார்க்க முடியாது. அவளுக்கு எப்படியும் கல்யாணம் ஆற மாதிரி எனக்கு தெரியல. அவ கலருக்கு ஊர்ல எல்லாரும் சொல்லுவாங்கன்றதுக்காக சின்ன பொண்ணு வாழ்க்கையை அப்படியே விட முடியுமா? அவளுக்கு பாருங்க, நல்ல இடமா வந்து நல்லா இருக்க போறா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சரோஜா விமலாக்காக ஒரு பெரிய இடத்து சம்பந்தத்தை பார்த்திருந்தாங்க. அதை பத்தி பேசிக்கிட்டும் இருந்தாங்க. விமலா விமலா ரெடி ஆயிட்டியா? சீக்கிரம் ரெடி ஆகு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆச்சு. ஆ ரெடி ஆயிட்டேம்மா, பாரு நான் எப்படி இருக்கேன்னு. அடடடடா, என் பொண்ணு பார்க்க அப்படியே அந்த அப்சரஸ் மாதிரி அழகா இருக்கா. உனக்கு என்ன குறைச்சலு, அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. உன்னை பார்த்தா எல்லாரும் சரின்னு சொல்லிடுவாங்க. இது பெரிய இடத்து சம்பந்தம், பார்த்து நடந்துக்கோ. இது மட்டும் சரியாயிடுச்சுன்னா மகாராணி மாதிரி நீ வாழ போற அப்படின்னுட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு முன்னாடி ஒரு கார் ஒன்று வந்து நின்னுது. அதுல இருந்து தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் இறங்குனாங்க. மாப்பிள்ளையும் வந்திருந்தாரு. எல்லாரையும் வரவேற்றாங்க வீட்டுக்குள்ள சங்கரும் சரோஜாவும். வாங்குங்க, வணக்கம் வணக்கங்க. எங்கங்க பொண்ணை வர சொல்லுங்க முதல்ல அப்படின்னு உபேந்திராவோட அம்மா சொன்னதும் சரோஜா உள்ள போய் விமலாவை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. விமலாவும் உபேந்திராவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்தது.
சம்மந்தி அம்மா, இந்த பையன் யாருமா?
அண்ணே இவனானு, இவன் என்னோட பெரிய பையன். இவன் பேரு சேகர். சேகர் கொஞ்சம் படிக்கல, அது வேற இல்லாம கருப்பா இருக்கான்றதுனால எந்த ஒரு கல்யாண சம்பந்தமும் இவனுக்கு செட் ஆகல. எல்லாரும் வேணாம் வேணாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால விட்டுட்டோம். அந்த சமயம் கமலா டீ எடுத்துட்டு வந்து வெளியே இருக்க எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்தா. அப்போ சங்கர் எல்லார்கிட்டயும்
இந்த பொண்ணு என் பெரிய பொண்ணு கமலா, ரொம்ப நல்ல பொண்ணு. பார்க்கதான் கொஞ்சம் கருப்பா இருப்பா, ஆனா நல்லவ.
அப்படின்னு சங்கர் சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ சம்மந்தி அம்மா, ஆமாடி விமலா, உனக்கு வீட்டு வேலை எல்லாம் செய்ய வரும்ல அப்படின்னு அவங்க கேட்டதும் கொஞ்சம் சரோஜா அவங்க கிட்ட தட்டு தடுமாறி, அது என்ன சம்மந்தி அப்படி கேட்டுட்டீங்க என் பொண்ண? என் பொண்ண நான் ராஜகுமாரி மாதிரி வளர்த்துருக்கேன். அப்புறம் அவளை மாதிரி சூப்பரா சமைக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாராவது தான் பிறக்கணும். வெரைட்டி வெரைட்டியா சூப்பரா சமைப்பா. வீட்டு வேலை என்ன, ஆஃபீஸ் வேலை கொடுத்தா கூட செய்யற அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீதருக்கு கமலாவை ரொம்ப பிடிச்சிருந்தது.
அண்ணா, எனக்கு ரெண்டு பையனுங்க, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா கமலாவை கூட என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், முதல் பையனுக்கு அப்படின்னுட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷப்பட்டாரு சங்கர். உபேந்திராக்கு விமலாவையும் ஸ்ரீதருக்கு கமலாவையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ரெண்டு மருமகளும் அந்த வீட்டுக்கு போனாங்க. ஆனா விமலா என்னவோ ஹாயா எப்பயும் ரெஸ்ட் எடுப்பா, கமலா எல்லா வேலையும் செய்வா. தாக்ஷானியும் கமலா ரொம்ப கருப்பா இருக்கான்னு அவளும் ஒரு மாதிரி நடத்துவாங்க, அப்புறமா விமலாவும் ஒரு மாதிரி நடத்துவாங்க. என்னடா மாமியார் வீட்டுக்கு வந்து கூட நமக்கு எப்ப பார்த்தாலும் இப்படி கஷ்டம் இருக்கேன்னு கவலைப்பட்டா கமலா. அப்படி ஒரு நாளைக்கு, சிச்சி, உன்னை போய் என் வீட்டு மருமகளை ஆக்கிக்கிட்டேனே, ஹ, உன்னை மருமகளை ஆக்குனதுக்கு எதுக்கு இப்படி கருப்பான பொண்ணை போய் மருமகளை ஆக்குனேன்னு எல்லாரும் என்னதான் கேள்வி கேட்குறாங்க தெரியுமா அப்படின்னுட்டு எப்ப பார்த்தாலும் கமலாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அவங்க மாமியார் வீட்டுக்கு போட போய் கருப்பு வெள்ளன்ற துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா கமலா. ஆனா கமலாவோட கணவர் ஸ்ரீதர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவரு கமலாவை நல்லா புரிஞ்சு நடந்துப்பாரு.
கமலா, நீ எவ்வளவு நல்லவல. என் அம்மா உன்னை எவ்வளவு திட்டுறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. ஆனா நீ எதுவும் பேசாம அவங்களுக்கு சேவையான எல்லாத்தையும் செஞ்சு போடுற. எவ்வளவு நல்லவளா இருந்தா எல்லாத்தையும் சகிச்சுக்குப்ப. உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசு தெரியுமா?
அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேங்க. இந்த மாதிரிலாம் சின்னதுலேருந்தே நிறைய பார்த்துட்டேன். விடுங்கங்க, அத்தை தானே சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நீங்களும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு படிப்பு இல்லைனா கூட கடவுள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு திறமையை கொடுத்துருப்பாங்க. அந்த திறமை என்னன்றதை பார்த்து ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிங்க. நான் சொல்றேன் பாருங்க, நீங்க சூப்பரா வருவீங்க லைஃப்ல. அப்படி ஸ்ரீதருக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவா இருந்தா கமலா. ஸ்ரீதரும் கமலாக்கு ஆதரவா இருந்தாரு. இன்னொன்னு ஒரு பக்கம் உபேந்திராவை கவனிக்கவே மாட்டா விமலா.
விமலா, உனக்கு மேக்கப் பைத்தியத்தினால, அழகு பைத்தியத்தினால வர சம்பளம் எல்லாம் உன் மேக்கப் ப்ராடக்ட் வாங்கவே சரியா போகுது. இப்படி இருந்தா எப்படி குடும்பம் நடத்துறது, சேர்த்து வைக்கிறது, மத்ததெல்லாம் எப்படிமா வாங்குறது? பார்த்து இருந்துக்கோ.
என்னங்க என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க? நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு தெரியும்ல. உங்க சம்பளம் அவ்வளவு கம்மியா வந்தா நான் என்ன பண்ண முடியும்? ஏன் அழகா நான் மெயின்டைன் பண்ண காசு வேணும் அப்படி சொல்லிட்டு விமலா அங்கிருந்து போயிட்டா. இவளை சமாளிக்கவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு உபேந்திரா. அவரு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு தாக்ஷாயணி அம்மாவுக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருந்தாங்க. அம்மாடி கமலா, விமலா கொஞ்சம் இங்க வாமா அப்படின்னு அவங்க மாமியார் கூப்பிட்டதும் உடனே விமலா உள்ளுக்குள்ள போனா. ரூம்ல இருந்த அத்தை கிட்ட, அப்பப்பப்பா எப்ப பார்த்தாலும் எங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எனக்கு ஏதாவது வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அத்தை நீங்க அப்படின்னு கத்துனா விமலா. ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, உடம்புக்கு கொஞ்சம் முடியில்லாம இருக்கு, அதான் கூப்பிட்டேன். ஆள் அமுக்கி விடுறியாமா?
என்னது, நான் உங்க காலை அமுக்கி விடணுமா? ஓ நோ நோ, என் கையை பாத்தீங்களா, நான் எவ்வளோ பியூட்டி ப்ராடக்ட்ஸ் போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்கேன்னுட்டு. அப்படிப்பட்ட இந்த அழகான கையால உங்க காலை அமுக்கிறதா? அதெல்லாம் பண்றதுக்கு இந்த வீட்டு வேலைக்காரி கமலா இருக்கால, அவளை பண்ண சொல்லுங்க. என்னாலலாம் இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு விமலா கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு கமலா அங்க வந்தா. ஐயோ அத்தை, உடம்புக்கு முடியலையா? இருங்கத்த, கை கால் எல்லாம் அமுக்கி விடுறேன். சுடு தண்ணி போட்டு தலையில உத்தரம் கொடுக்குறேன். முதல்ல இந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு கமலா கொண்டு வந்த ஜூஸை தாக்ஷாயணி கிட்ட கொடுத்து அவங்க கை கால் எல்லாத்தையும் அமுக்கி விட்டா. கமலா இவ்வளோ அன்பா அக்கறையா கவனிக்கிறத பார்த்த தாக்ஷாயினி ரொம்ப மனம் உருகி, என்னை மன்னிச்சிருமா, உன்னை சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கணும். ஆனா கருப்பா இருக்கன்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட உன்னை. அழகுன்றது குணத்துலதான் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டேம்மா. இன்னைக்கு என் கண்ணையே நீ திறந்து வச்சுட்ட. ரொம்ப மன்னிச்சிருமா, இவ்வளோ நாள் உன்னை நான் கொடுமைப்படுத்தினதுக்கும் திட்டினதுக்கும். ஐயோ அத்தை, என்ன பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டீங்க. என்னை திட்டுற எல்லா உரிமையும் என் அத்தை உங்களுக்கு இல்லாம யாருக்கு இருக்கு? ஆனா இப்பவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே, thank you அத்தை அப்படின்னு மாமியாரும் மருமகளும் சமாதானமானாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. ஸ்ரீதர் கமலா கொடுத்த ஐடியாவால ஒரு அழகான கடை ஆரம்பிச்சாரு, துணி கடை. அதுல நல்ல லாபம் வந்தது. கிடுகிடுகிடுன்னு முன்னேறினாங்க. வீடு காருன்னு எல்லாம் வாங்கி வசதியானாங்க. அந்த காசுல அவங்க அம்மாவை பாத்துக்கிட்டாரு ஸ்ரீதர். இன்னொரு பக்கம் விமலா உபேந்திராக்கு வர வருமானம் எல்லாத்தையும் மேக்கப்புக்கே செலவு பண்ணி சீக்கிரமாவே செலவு பண்ணி செலவு பண்ணி ஏழையாவே மாறிட்டாங்க. வெளியே கூட கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடனெல்லாம் அவங்களால அடைக்கவே முடியல. அதனால இப்போ நல்லா வளர்ந்து வசதியா இருக்கவங்க அண்ணன் கிட்ட போனாங்க. ரெண்டு பேரும் ஸ்ரீதர் கிட்ட உதவி கேட்டாங்க. அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா, இவ்வளோ நாள் நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன், காயப்படுத்திட்டேன். ஆனா இப்போ உதவிக்கு உன்னை தேடிதான் வந்திருக்கேக்கா. நான் உனக்கு பண்ண எல்லாத்தையும் மன்னிச்சு உதவி செய்க்கா, ப்ளீஸ்க்கா. எங்களுக்கு உங்களை விட்டா வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சா விமலா. ஐயோ மன்னிப்பெல்லாம் எதுக்கு விமலா, நீ என் தங்கச்சி. என்னைக்கும் உன்னை நான் என் தங்கச்சியை தான் பார்க்கறேன் தெரியுமா? அழகு மட்டும் வாழ்க்கை கிடையாது, பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. எதுவாக இருந்தாலும் நேர்மையா உண்மையா உழைக்கிறோமா, நல்ல குணத்தோட இருக்கோமா, அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கோ. இனி அதை யாரையும் அப்படி நடத்தாத. இப்பயாவது நீ தெரிஞ்சு மாறினியே, என்னை சொந்த அக்காவா நினைச்சாலே போதும். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீதர் உபேந்திராவை கூட அவரோட பிசினஸ்ல இழுத்துக்கிட்டாரு. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நல்லபடியா பிசினஸ் பண்ணாங்க. அந்த குடும்பம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது. அது அதிகாலையில நேரம். அப்பதான் சாந்தம்மா எந்திரிச்சு என்னடா தன்னோட முதல் பொண்ணு வெண்ணிலாவை காணுமேனு இங்க அங்கன்னு வீடு முழுக்க தேடிட்டு இருந்தாங்க. அப்பதான் தூங்கிட்டு இருந்த ஹாசினி கிட்ட வந்தாங்க சாந்தம்மா. அடியே ஹாசினி, நல்லா தூங்குறியே, உங்க அக்கா வெண்ணிலாவை எங்க தேடியும் காணல. உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலா என்ன வெண்ணிலா?
அம்மா, என்னம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது வந்து எழுப்பிட்ட? அக்கா கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனா, அம்மா வந்தா சொல்லிடுன்னு சொன்னா. உன்னை விட்டுட்டு அவ எங்க போப் போறா சொல்லு? ஆ, உனக்கு கல்யாணமாகி நாளைக்கு குழந்தை பிறந்தாதான் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியும் அப்படின்னுட்டு சாந்தம்மா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. அப்பதான் வெண்ணிலா ஒரு வயசான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஹால்ல நின்னா. அவளை பார்த்தோன்னே ஹாசினி ரொம்ப அதிர்ச்சியானா. அப்ப அவ அதிர்ச்சியில, அம்மா கொஞ்சம் இங்க சீக்கிரமா வாயே, அக்கா என்ன பண்ணிருக்கான்னு பாருமா அப்படின்னு ஹாசினி கத்தவோ சாந்தம்மா பதட்டமாயி அங்க வந்தாங்க. அவங்க வெண்ணிலாவையும் கல்யாண கோலத்திலையும் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. அப்ப அவங்க கத்துனாங்க, அடியே வெண்ணிலா, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? உனக்கு நாங்க கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டோம்னு நினைச்சிட்டியா? இப்படியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்ப? என்னென்னவோ நினைச்சேனே உன் கல்யாணத்தை பத்தி, இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னு சாந்தம்மா வெண்ணிலாவை கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வெண்ணிலா அவங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போய், அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற? அவரு எவ்வளவு பெரிய பணக்காரர்னு தெரியுமா? நாலு தலைமுறை உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்கு. என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுற? உன் வாழ்க்கைய பத்தி நினைச்சியா? நாளைக்கே அவனுக்கு ஏதாவது வந்து போயிட்டானா உன் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாத்தியா என்ன? அம்மா, அவர் போனா என்ன போகாட்டி எனக்கு என்ன? இப்போதைக்கு அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு, அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அடுத்த நாளைக்கு நடக்க போறதை பத்தி நான் எதுக்குமா கவலை பண்ணும்? போனா போயிட்டு போறாரு, எனக்கு இப்ப சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு பொண்ணு பேசினதுக்கு சாந்தம்மாக்கு பயங்கர கோவம் வந்தது. வேற வழியே இல்லாம அந்த ஆளை ஏத்துக்கிட்டாங்க சாந்தம்மா தன்னோட மருமகனா.
ஆமா, நான் உங்க எல்லாருக்கும் அன்பளிப்பா பட்டு சேலை, அதுக்கப்புறமா நகை, பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படி சொல்லிட்டு பாபு உடனே போய் அங்கிருந்து நகை பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க. சாந்தம்மாவும் வெண்ணிலாவும் அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஹாசினிக்கு மட்டும் நடக்கிற எதுவுமே பிடிக்கல. அவளுக்கு வெளியே சொல்லவும் முடியாததுனால கோவமா அங்கிருந்து கோச்சுக்கிட்டு உள்ள போயிட்டா. ஏங்க, நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க, என் தங்கச்சி இப்படிதான் அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் பாபுவும் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலா அவங்க அம்மாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. ஒரு வருஷத்துல சாந்தம்மாவோட வாழ்க்கையே மாறுச்சு. பணக்காரங்களா மாறினாங்க வெண்ணிலாவால, வெண்ணிலா காமிச்ச வாழ்க்கையால. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. நடக்கிற எதுவுமே ஹாசினிக்கு பிடிக்கலனா கூட அவங்க அம்மாக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஹாசினியோட அம்மா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி ஹாசினி, உங்க மாமா இருக்காருல, அதான் உங்க அக்கா இப்ப கல்யாணம் பண்ணிருக்காரே, அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கானா. அவன் பெரிய பணக்காரனா, காரு பங்களான்னு எல்லாம் இருக்கா அவனுக்கு. உன்னை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிருக்காங்களா. என்ன சொல்ற? நாளைக்கே ரெடியா இரு, அவங்க உன்னை பொண்ணு பார்க்க வர போறாங்க நான் வேணானா நீங்க விடவா போறீங்க? எல்லாம் உங்க இஷ்டம்தான். வர சொல்லு, ஆனா பையனை பிடிச்சா மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஹாசினி கொஞ்சம் கோவமா தான் சொன்னா. சாந்தம்மா எப்படியோ கல்யாணம் ஆனா போதும்னுட்டு தகவல் சொல்லி அனுப்புனாங்க. அடுத்த நாளைக்கு ஒரு வயசான ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுல உட்காந்தாங்க. பக்கத்துல வெண்ணிலாவும் அவ கணவரும் இருந்தாங்க. அந்த வயசானவரும் வேற யாரும் இல்ல, ஹாசினிய கல்யாணம் பண்ணிக்க வந்த மாப்பிள்ள. இவரை பார்த்தோன்னா சாந்தம்மாக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே அவங்க வெண்ணிலாவை கூப்பிட்டு தனியா பேசினாங்க. அடியே, என்னடி பண்ணி வச்சிருக்க? நீ தான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டனா உன் தங்கச்சிக்கும் இப்படி ஒரு வாழ்க்கையை தான் அமைச்சு தருவியா நீனு? இதுல என்னமா இருக்கு? டௌரி கொடுத்து கல்யாணம் பண்ற நிலைமையிலே நம்ம இல்ல. நம்ம எங்கம்மா டௌரிக்கெல்லாம் போவோம்? இது நல்ல இடம்தான், கொஞ்சம் பாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா டோருக்கு பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா ஹாசினி. ரொம்பவும் வருத்தப்பட்டா. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே அவங்க கிட்ட போய், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்க்கா, எனக்கு இதுல விருப்பம் இல்ல, என்னால அந்த வயசான தாத்தாவை கல்யாணம் பண்ண முடியாது, எனக்கு இது வேண்டாம் அப்படி ஹாசினி எவ்வளோ அழுதோ வெண்ணிலாவும் சாந்தம்மாவும் அவளுக்கு எடுத்து சொல்லி, இது உன் நல்லதுக்கு தான், வசதியான வாழ்க்கை வாழ்வேன்னுட்டு அவளை ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க. வேற வழியே இல்லாததுனால ஹாசினி இவங்களை மீறி ஏதோ பண்ண முடியாததுனால அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அதுக்கப்புறமா அந்த பெரியவருக்கும் ஹாசினிக்கும் கல்யாணமாகி அவளோட வீட்டுக்கு போனா ஹாசினி. பெரிய பணக்கார வீடு அது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சாந்தம்மா அவங்க பொண்ணுங்க வசதியா இருக்காங்கன்னு சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு நிம்மதியா வெண்ணிலாவோட வீட்லயே இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரொம்ப பதட்டமா அழுதுகிட்டே ஓடி வந்தா ஹாசினி. அப்ப சாந்தம்மா, என்னம்மா ஹாசினி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன் கணவர் ஏதாவது சொன்னாரா? ஏம்மா என் வாழ்க்கையை எப்படி ஆக்குனீங்க? நான் எவ்வளோ சொன்னேன் அந்த ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. இப்ப பாத்தியா, எதுக்கு எடுத்தாலும் என்ன சந்தேகப்படுறாரு. இவன் கூட பேசாத, அவன் கூட பேசாத, பேப்பர் போடுறவனோட பேசாத, பால் குடுக்கறவனோட பேசாதன்னுட்டு எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறாருவா. என்னால அவர் டார்ச்சர் தாங்க முடியாம தான் நான் இங்க ஓடி வந்தேன். இந்த வாழ்க்கை வேணான்னு நான் அப்பவே அழுதேனே, கேட்டீங்களா யாராவது? என்ன ரொம்ப கட்டாயப்படுத்தி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்ப பாருங்க, என்னால ஒரு நாள் கூட வாழ முடியல. ஐயோ, அப்படியெல்லாம் அழாதம்மா, அவரு வருவார்ல, என் பேச்சு கேளு, நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சாந்தம்மா சொன்னதுக்கு அப்புறம் ஹாசினி அங்கேயே இருந்தா. ரெண்டு மூணு நாட்கள் அந்த வீட்லயே இருந்தா. ஆனா அவளோட கணவர் அங்க வரவே இல்ல. அம்மாடி, ஓ கணவர் வரா மாதிரியே தெரியல, பேசாம நானே கூட்டிட்டு போய் உன்னை உங்க வீட்டுல விடுறேன் வா. இல்லம்மா, என்ன எப்படிதான் நடத்துறாருன்னு நான் தான் சொன்னேன்ல, வேண்டாம் விட்டுடுமா, நான் இங்கேயே இருக்கேன், என்ன அனுப்பாத. என் பேச்ச கேளுமா, அப்படியெல்லாம் இங்க இருக்க கூடாது வா அப்படின்னு சாந்தம்மா ஹாசினியை எப்படியோ சமாதானப்படுத்தி அவளோட கணவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அவளை பார்த்த அவளோட கணவர்,
இப்ப எதுக்கு என்ன பாக்க என் வீட்டுக்கு வந்திருக்க? உங்க அம்மா வீட்டுக்கு தானே போன, அங்கேயே இருந்துட வேண்டியதானே?
ஐயோ, எதுக்கு ஐயா இப்படி எல்லாம் கோச்சுக்கிறீங்க? ஏதோ தெரியாம என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா, அவளை மன்னிச்சு உள்ள ஏத்துக்கங்க ஐயா. அவ இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டா, என்ன நம்புங்க, அவ அமைதியா இருப்பா.
அப்படின்னுட்டு அவங்க எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசி வாக்குவாதம் தான் ஆச்சு. அதுல அவர் ரொம்ப ஷாக் ஆகி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாரு. பார்த்தா அப்படியே இறந்துட்டாரு. அவர் இறந்ததை பார்த்து ஹாசினி, அம்மா என்னை என்ன பண்ண சொல்ற சொல்லு, வயசான ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அந்த ஆளு இறந்துட்டான். காசுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே, என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்களே, நான் இப்ப என்ன பண்ணணும் அப்படி ரொம்ப அழுதா ஹாசினி. அதுக்கப்புறம் சாந்தம்மா ஹாசினியே சேர்ந்து எல்லா காரியங்களையும் முடிச்சாங்க. அழுதுகிட்டே இருந்தா ஹாசினி. பொண்ணு அழுறத பார்த்துட்டு சாந்தம்மா அவகிட்ட, ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க, இங்க பாருமா ஹாசினி, உன் கணவர் போயிட்டாருன்னு எனக்கு புரியுது. நான் உனக்கு இன்னொன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ அழாதம்மா அழாத. என்ன போய் யாருமா இப்ப கல்யாணம் பண்ணிப்பா? ஆல்ரெடி இவரே இறந்து போயிட்டாரேம்மா, என் வாழ்க்கையே போச்சு. படிப்பாது என்கிட்ட இருக்கு, படிச்சு இன்னும் நான் நல்ல வேலைக்கு போய்க்கிறேன், இது எனக்கு போதுமா. கல்யாணம்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் கூடயும் அக்கா கூடயுமே நான் இருந்துடுறேன், என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னுட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னா ஹாசினி. அப்படியே சில நாட்கள் போச்சு. பக்கத்துல இருந்த ஸ்கூல்ல டீச்சரா சேர்ந்தா அவ. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவளை பத்தி ஏதாவது குறை சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது ஹாசினிக்கு. எவ்வளவுதான் எல்லாரும் காயப்படுத்தினாலும் ஹாசினி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையா தான் இருந்தா. வீட்டுக்கு போய் அழுவா, அப்புறம் வேலை பாப்பா, அப்படியே போச்சு அவ வாழ்க்கை. அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் என்னவோ வெண்ணிலாக்கு இதெல்லாம் தெரியாது, அவ வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹாசினி கணவர் இறந்ததை தெரிஞ்சுக்கிறா வெண்ணிலா. ஆனா அவளை போய் பாக்குற அளவுக்கு அவளுக்கு தெம்பில்லை. ஏன்னா போனா இவளாலதான் இவ வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்கன்ற பயம். அப்படியே ஒரு வருஷம் போச்சு. வெண்ணிலாவும் அவ கணவரும் சாந்தம்மாவை பார்க்க சாந்தம்மா வீட்டுக்கு போறாங்க. அப்ப வெண்ணிலா சாந்தம்மா கிட்ட, அம்மா என் கணவர் ஹாசினிக்காக ஒரு நல்ல இடம் ஒண்ணு சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சாந்தம்மா, அம்மா போதுமா, இது வரைக்கும் நீ பண்ணதே என் பொண்ணுக்கு. இந்த வாட்டி என்ன, அவனும் வயசானவன் பெரிய பணக்காரனா, அப்படிலாம் எவனும் தேவையில்ல. இப்பவே அக்கம் பக்கத்துல பேசுறத கேட்டுட்டு என் பொண்ணு எப்படி எல்லாம் குமரி குமரி அழறா தெரியுமா? உன் தங்கச்சி எந்த நிலைமையில பாக்கதான் நீ வந்தியா? உன் பணத்தாசையால உன் வாழ்க்கைய நீ நல்லா ஆக்கிக்கிட்ட, ஆனா எங்க வாழ்க்கையதான் இப்படி பண்ணிட்ட நீ. உன்னாலதான் நான் கூட ரொம்ப மாறினேன், ஆனா அதுக்கு ஏத்த பலனை நான் அனுபவிச்சுட்டேன். அவங்க அப்படி பேசுனதை கேட்ட வெண்ணிலாவோட கணவர் இப்படி சொன்னாரு.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிட்டா, நீங்க நல்லா எங்களால வசதியா தானே வாழறீங்க. உங்க சின்ன பொண்ணு நல்லா இருக்குமேன்னுட்டு பணக்கார வாழ்க்கைய அனுபவிக்குமேன்னு அவரை கல்யாணம் பண்ணி வச்சா அவர் போவாருன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்? இப்ப கூட என்ன நல்ல இடமா பார்த்து நான் சொல்றேன், இதுல என்ன இருக்கு சொல்லுங்க? பணக்கார வாழ்க்கைய அவ வாழலாம்.
இங்க பாருங்கங்க, என் பெரிய பொண்ணு பணத்தாசை பிடிச்சவ, அதனாலதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அன்பாலலாம் இல்ல. ஆனா என் சின்ன பொண்ணு ரொம்ப நல்லவ, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா. அவளுக்கு இப்ப கல்யாணம் தேவையில்ல, அவ நிம்மதியா இருந்தாலே போதும். அவ பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு இல்லைங்க, அவளை நிம்மதியா இருக்க விடுங்க, அதுவே போதும். அம்மா, தங்கச்சிய அப்படியே இருக்க விட்டுருவியா என்ன? அப்பதான் ஹாசினி அங்க வந்தா. இங்க பாருக்கா, ஏழையா இருந்தாலும் உழைச்சு சாப்பிடுவேனே தவிர பணத்துக்காக எவனையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உன்ன மாதிரி என்ன நிம்மதியா இருக்க விடு. நான் கேட்டேன் நான் உன்கிட்ட கல்யாணம் வேணும்னு? நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன், ஆளை விடு அப்படின்னுட்டு ஹாசினி வெண்ணிலாவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டா. வெண்ணிலாவோட கணவரும் அவளும் ஹாசினி கிட்ட நல்லாவே திட்டு வாங்கினாங்க. அப்பதான் ஹாசினிய விரும்புற ஒரு பையன் அங்க வந்தான். அவன் பேரு ராஜு. ராஜுக்கும் ஹாசினிக்கும் அந்த இடத்துலயே கல்யாணம் நடந்தது. இது அவமானமா நினைச்சாரு வெண்ணிலாவோட கணவர். அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப சாந்தம்மா, நடந்தது எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இனிமேல் சந்தோஷமா வாழுமா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி ராஜுவோட வீட்டுக்கு ஹாசினி அனுப்பி வச்சாங்க சாந்தம்மா. வெண்ணிலா கட்டாயப்படுத்தி ஹாசினிய பணத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சா. அந்த இஷ்டம் இல்லாத வாழ்க்கைய வாழ்றது அவளுக்கு பிடிக்கல. நல்ல பையனா பார்த்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றதை நினைச்சு அவ கவலைப்படல. இப்ப அவ சந்தோஷமா இருக்கா.